Hello friends, welcome to our channel. Today இந்த வீடியோவில் னகர ணகர வேறுபாடு பற்றி தான் பார்க்க போகிறோம். நமக்கு குரூப் டூ டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ்ல ஒரு கொஷின் கேட்டிருக்காங்க. அந்த கொஷின் பார்த்துட்டு நம்ம இந்த ஃபுல் வீடியோ கண்டினியூ பண்ணலாம். ஃபர்ஸ்ட் ஒன் பாருங்கள், னகர ணகர நகர வேறுபாட்டில் பொறுத்துக அப்படின்னு கேட்டிருக்காங்க. அன்னாள் அவள், உண்ணல் நினைத்தல், முன்னாள் முற்காலத்தில், என்னால் என்று சொல்லால். ஆப்ஷன் டி தான் இதுக்கு கரெக்டான ஆன்சர். இது நமக்கு நல்ல தமிழ் எழுத வேண்டுமா அந்த புக்கில் இருந்து தான் கேட்டிருக்காங்க. இப்போ அந்த புக்கில் வேற என்னென்ன கொடுத்துருக்காங்க அப்படின்றத பார்த்துடலாம். நமக்கு நூற்றி நாற்பத்தி ஏழாவது பக்கத்தில் இந்த னகர ணகர நகர வேறுபாடுகள் இருக்குது. ஆல்ரெடி இந்த புக் வெப்சைட்டில் எப்படி ஓப்பன் பண்ணணும் அந்த வீடியோ நம்ம ஆல்ரெடி சேனலில் அப்லோட் பண்ணியிருக்கோம். அந்த வீடியோ பார்க்காதவங்களுக்கு நான் லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், செக் பண்ணி பார்த்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அந்நாள் அவள், அந்நாள் அந்த நாள், அன்னம் ஒரு வகை பறவை, அன்னம் வாயின் மேற்பகுதி, ஆண் மேல் பர்சன் ஆண் பசு, இன்னார் இத்தகையர், இன்னார் இந்த நார், ஈந்தாள் கொடுத்தாள், ஈன்றாள் பெற்றெடுத்தாள், உண்ணல் புசித்தல், உண்ணல் நினைத்தல், ஊன் மாமிசம், ஊன் உணவு, என்னால் என் ஆள் என்று சொல்லாள். இதுவுமே நமக்கு கேட்டிருந்தாங்க. என்னால் எந்த நாள், என்பது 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 என்று சொல்வது. மூணு சொல்லின்னா நம்பர், என்பது அப்படின்றது என்று சொல்வது. எண்ணெய் எண்ணெய் என்பது நம்பர், எண்ணெய் என்பது ஆயிலை குறிக்கின்றது. கண்ணன் கர்ணன், மூணு சுழியின் வந்ததுன்னா கிருஷ்ணன், கண்ணன் கிருஷ்ணன். கன்னி குமரி, கன்னி கண்ணையுடையவள், கான் காடு, கான் பார். சுண்ணம் வாசனை பொடி, சுண்ணம் சுழி, தன் தனது, தன் குளிர்ச்சி, தன்மை இயல்பு, தன்மை குளிர்ச்சி. தின் தின் என்பது உண்பது அப்படின்னு வந்தாலும் கரெக்டு தான், இங்கே ஈட் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அதே இது மூணு சுழியின் தின் அப்படின்னு வந்ததுன்னா வலிமை. பனி குளிர்ச்சி, பனி வேலை, மனம் உள்ளம், மனம் வாசனை, மண் அரசன், மண் பூமி, மான் விலங்கு, மூணு சுழியின் வந்ததுன்னா சிறப்பு, மான் சிறப்பு. முன்னால் முற்காலத்தில், முன்னால் மூன்று நாள். இதில் இந்த முன்னால் என்பது நமக்கு டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ் குரூப் டூவில் கேட்ட கொஷின். முன்னால் முற்காலத்தில். முந்நூறு முன்னே நூறு, முர் நூறு மூன்று நூறு. ஆக்சுவலி இந்த இடத்துல இந்து வரணும், முந்நூறு அப்படின்னு வரணும், மாற்றி கொடுத்துருக்காங்க. அடுத்து பாருங்க, வன்மை வலிமை, மூணு சொல்லியின் போட்டோம்னா வள்ளல் தன்மை. இதோட நமக்கு நகர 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 வேறுபாடு இந்த புக்கில் உள்ளது ஃபுல்லாக முடியுது. நெக்ஸ்ட் டாபிக் நம்ம லகர லகர வேறுபாடு நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.